ஆயிரத்தி முந்நூறு சீடிகளுடன் ஒப்படைத்தும் அவர் மீது வழக்கு பதிவு செய்ய விடாமல் விடுவித்தும் மேற்படி சட்டவிரோத காரியங்களை பல தடவை தமிம் அன்சாரியை மிரட்டி அதிகார துஷ்பிரயோகம் செய்து அவரிடமிருந்து நாற்பதாயிரம் கையூட்டு பெற்றது குற்றமாகும் அப்படின்றது ஒன்று சொல்றாங்க. அதுலேயே துரைப்பாக்கம் காவல் நிலையத்தில் பணியாற்றிய போது பெருங்குடி டவுன் பஞ்சாயத்து துணைத் தலைவர் சீனிவாசன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் வருடம் பதிவு செய்யப்பட்ட முடிவு பெற்ற வழக்குகளை சுட்டிக்காட்டி குண்டர் சட்டத்தில் அடைத்து விடுவதாக மிரட்டி ரெண்டாயிரத்தி எட்டாம் வருடம் தைப்பொங்கல் ஒட்டிய தினங்களில் அவரிடமிருந்து இரண்டு தவணைகளாக சோழிங்கநல்லூர் கோயில் அருகில் போலீஸ் பூத்திற்கு வர வைத்து நாற்பதாயிரம் லஞ்சமாக பெற்றதா ஒரு குற்றமும் இதில் சொல்றாங்க. அதாவது ஒரு லஞ்சம் வாங்கலைன்னு சொன்னனால நான் லஞ்சம் வாங்கல ரொம்ப நேர்மையானவன் அப்படின்னு சொன்னால இப்போ இது இது சமூக வலைதளங்கள்ல இது சுத்துற இந்த பிடிஎஃப் உடைய சாராம்சத்துல இந்த மாதிரி வழக்கு இவர் மேல இருக்கு, இதனால குற்றம் நிரூபிக்கப்பட்டதால் இவருக்கு வந்து நாங்க ஒரு வருடம் ஊதியம் தரதில்லை, நிறுத்தி வச்சிருக்கோம், மூன்று வருடத்துக்கு ஊதிய உயர்வு கிடையாது, இந்த மாதிரி பனிஷ்மெண்ட்லாம் நாங்கள் கொடுத்துருக்கோம்.
ஸோ தன் நேர்மையின் சிகரம்னு சொல்லும் போது அதற்கேற்ற எடுத்துக்காட்டு வச்சிருக்காங்க இவரை. இல்ல, இதுல இப்போ இந்த விஷயம்.